வணக்கம் ஜோதிட நண்பர்களே, இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சனி பகவான் திருமணத்தை எப்படி தாமதப்படுத்துகிறார் அப்படின்றத இன்னைக்கு ஒரு வீடியோவோட பார்த்துடலாம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இந்த வீடியோவை லைக் பண்ணி பாருங்க. அப்பதான் யூடியூப் வந்து மற்றவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ரெக்கமெண்ட் பண்ண முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை சோசியல் மீடியாவிலையும் ஷேர் பண்ணிவிடுங்க. சரிங்களா? சரி, பொதுவாகவே சனி பகவான் கர்ம பலன் தரும் கிரகம். ஒழுக்கம், பொறுப்பு, கட்டுப்பாடு, தாமதம் ஆகியவற்றை குறிக்கும் கிரகம் சனி பகவான். மெதுவாக செயல்படும் கிரகம் சனி பகவான். சரிங்களா? சனி பகவான் ஒரு விஷயத்தை மறுப்பதில்லை, ஆனா உகந்த நேரம் வரும் வரை காத்திருக்கும் வைக்கும் கிரகம் சனி பக சனி கிரகம். சரிங்களா? இது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். பொதுவாகவே சனி பகவானுடைய பார்வை ஏழாம் வீட்டில் படும்போது, அதாவது மூன்றாம் பார்வையாகவோ ஏழாம் பார்வையாகவோ பத்தாம் பார்வையாகவோ இந்த ஏழாம் வீட்டை பார்க்கும் போதும், இல்லை சனி ஏழாம் இடத்தில் இருப்பதும் திருமண தாமதத்தை ஏற்படுத்தும். திருமணத்துல பொறுப்புகளை அதிகமா வந்து உங்களுடைய மனசுல ஏற்ற வைத்து தாமதப்படுத்தும். சரிங்களா? சரி, பொதுவாக பொதுவாக இந்த மாதிரியான சூழ்நிலைகள் இருந்ததுன்னா திருமணம் தாமதமாகலாம், சரியான பொருத்தம் கிடைக்க காலம் எடுக்கலாம், வாழ்க்கை துணை வயதில் பெரியவராக இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு, உறவில் பொறுப்புகள் அதிகமாக இருக்கும். சரிங்களா? இதனாலேயே இளம் வயதில் திருமணம் நடக்காமல் தாமதமாக திருமணம் ஏற்படும். சரிங்களா? சனி பகவான் ஏழாம் வீட்டை பார்வை செய்வதுனா எப்படிப்பட்ட பலன்கள் இருக்கும்? நிச்சயதார்த்தம் உடைந்து போகிறது. சரிங்களா? இது நேருக்கு நேரா ஏழாம் பார்வையெல்லாம் இருந்தது அப்படின்னா நிச்சயமா நிச்சயதார்த்தமே நின்று போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. வரன் தேடுவதில் மிக தாமதம், குடும்ப எதிர்ப்பு. அதாவது உங்களுக்கு வந்து பொண்ணை பிடிச்சிருக்கும், உங்க குடும்பத்தார்கள் வந்து எதிர்ப்பாங்க. இந்த மாதிரியான சூழ்நிலைகள் ஏற்படும். அதற்கு பிறகு முடிவெடுப்பதில் தயக்கம் ஏற்படும். சரிங்களா? இப்ப நீங்க ஒரு பொண்ணை பா பாக்குறீங்க, சரிங்களா? பார்த்துட்டு இந்த பொண்ணு நமக்கு செட் ஆவாளா செட் ஆக மாட்டாளா அப்படின்னு பல விதங்கள்ல பல கோணங்கள்ல நீங்க வந்து அதை வந்து எதிர்பார்ப்பீங்க. இதனாலேயே ஒரு புரிதலே இல்லாம திருமணம் வந்து தாமதமாகிறது. வரன் தேடும் போதே அடிக்கடி பிரச்சனைகளை வந்து சந்திக்கிறது, பாதிலேயே நிற்கிறது, பரியம் போட்டு கூட நிறுத்து நின்று போயிடும். சரிங்களா? ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகள் சனி பகவான் நேரடியாக ஏழாம் வீட்டை பார்க்கும் போதும், இல்லை மூன்றாம் பார்வையாகவும் பத்தாம் பார்வையாகவும் இந்த சனி பகவான் வந்து ஏழாம் வீட்டை பார்க்கும்போது இந்த பிரச்சனைகள் ஏற்படும். சரி, இதற்கு பிறகு சனி சுக்கிரன் இணைவு, இது மிக முக்கியமா தாமதத்தை ஏற்படுத்தும்.
சனி பகவான் சுக்கிர பகவான் சேர்ந்திருந்தாலும், சனி பகவான் சுக்கிரனை பார்வை செய்தாலும் இந்த பிரச்சனை கண்டிப்பா இருக்கும். சரி, எந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும்? காதல் உறவில் சோதனை, பிரிவு அனுபவம். ஒரு கண்டிப்பா ஒரு லவ் வந்து உங்களுக்கு ஃபெயிலியர் ஆகும். இரண்டாவது இல்லை மூன்றாவதா தான் லவ் சக்சஸ் ஆகும். சரிங்களா? சில நேரத்தங் சில நேரங்களில் காதல் வந்து தோல்வி அடைவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. சரி, அடுத்தது திருமணம் தாமதமாகும். சில பேர்லாம் காதலிப்பாங்க, ஆனா திருமணம் அஞ்சு வருஷம் பத்து வருஷம் கழிச்சு க கல்யாணம் நடக்கும். ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகளும் சனி சுக்கிரன் இணைவால இல்லைன்னா பார்வையால ஏற்படும். வயது வித்தியாசம் அதிகமாக இருக்கும். சரிங்களா? இந்த பிரச்சனையும் உங்களுக்கு இருக்கு. சரி, அதாவது சிம்பிளா சொல்ல போனோம்னா இந்த உறவை வந்து ரொம்ப சீரியஸாக எடுத்துட்டு போகிறது. நம்ம கல்யாணம் பண்ணோம்னா குடும்பத்தில் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, எதிர்காலத்தில் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, கடனில் வந்து மூழ்கக்கூடாது, அந்த குடும்பத்தை சரியாக எடுத்துட்டு போனோம். ஒரு பயத்திலேயே உங்களுக்கு வந்து இந்த திருமண வாழ்க்கையை வந்து எடுத்துட்டு போவீங்க. சரிங்களா? சரி, அடுத்தது சனி தசை அல்லது அந்தர திசைன்னு சொல்லுவாங்க. பொதுவாக அந்த அந்தரம் அந்த அளவுக்கு வேலை செய்யாது. ஆனால் சனி தசை சனி புக்தி அந்த அளவுக்கு வேலை செய்யும். சரி, இந்த தசை நடக்கும்போது என்ன வந்து ஏற்படும்? பொறுப்புகள் வந்து முன்னாடி நிற்கும், திருமணம் பின்தள்ளப்படும். சரிங்களா? வேலை விஷயமா ரொம்ப பொறுப்பா இருப்பீங்க. சரிங்களா? குடும்ப நிலைமை சீராகும் வரை காத்திருக்க வேண்டும் அப்படின்னு நினைப்பீங்க. அதாவது திருமணம் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா இந்த குடும்ப பொறுப்புகள், வீடு கட்டுறது, கார் தான் கார் வாங்குறது, இந்த மாதிரியான கண்டிஷன்லாம் எதுவுமே இல்லாம நேரடியா திருமணத்துக்கு தயாராகிறது தான் நல்லது. ஆனா இது எல்லாமே கன்சிடர் பண்ணுவாங்க. குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகள் வந்து தீரட்டும், ஒரு நல்ல வேலை அமையட்டும், இல்லை சொந்தமாக தொழில் அமையட்டும், வாழ்க்கை வந்து ஒரு செட்டில் ஆகட்டும், பல பிரச்சனைகள்லாம் குடும்பத்தில் இருக்கும் அதெல்லாம் வந்து சீராகட்டும், இது எல்லாம் முடிந்த பிறகு திருமணம் செய்யலாம் அப்படின்னு ஏகப்பட்ட கண்டிஷன்ஸை வச்சிருப்பாங்க. சரிங்களா? ஸோ இதனால கண்டிப்பா திருமணம் தாமதம் ஏற்படும். சரி, இதை தவிர சனி பகவான் எட்டாம் வீட்டில் அல்லது பன்னிரெண்டாம் வீட்டில் இருந்தாலும் திருமணம் தாமதம். இது எப்படி தாமதப்படுத்துது? எதிர்பாராத தடைகள், மன அழுத்தம், உறவுகளில் பயம், நீண்ட கால காத்திருப்பு. சரிங்களா? அதாவது இப்படிலாம் யோசிப்பாங்க. எப்படி அப்படின்னா, நாம வந்து அந்த குடும்பத்துல சம்மதம் வைத்திருந்தா, அந்த குடும்பத்துக்கும் நம்ம குடும்பத்துக்கும் ஒரு நல்ல உறவு இருக்குமான்னு சம்பந்தமே இல்லாம யோசிப்பாங்க. சரிங்களா? அதாவது வாழ போறது கணவன் மனைவி இவங்க ரெண்டு பேர் தான். இவங்க ரெண்டு பேருக்கும் பிடிச்சிருந்தாலே போதும். இந்த அமைப்பு, அதாவது சனி பகவான் எட்டில் எட்டில் இருந்தால் ஏன் இந்த பிரச்சனை ஏற்படும் அப்படின்னா, ஏழாம் வீட்டுக்கு இரண்டாம் இடம், அதாவது மனைவியோட குடும்பஸ்தானம். ஸோ அந்த இடத்துல சனி இருக்கும்போது குடும்ப பிரச்சனைகள்லாம் எங்க வந்துருமோ அப்படின்ற பயம் இருந்து கொண்டே இருக்கும். சரிங்களா? ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. சரிங்களா? சரி, சுருக்கமா ஒரு பார்வை பார்த்துடலாம். அது என்ன? பொதுவாகவே சனி தாமதப்படுத்துவது எப்படி அப்படின்னா, தங்களுடைய கர்ம பலன் சமநிலையை அடைவதற்கு சனி பகவான் சில முடிவுகளை எடுப்பார். சரிங்களா? அதாவது நீங்க தான் முடிவு எடுக்கிறீங்கன்னு வச்சுங்களேன். சரிங்களா? தன்னுடைய கர்மாவை கழித்து விட்டு தான், அதாவது தங்களுடைய கடமைகளை கழித்து விட்டு தான் பிறகுதான் தங்களுடைய முடிவுகளை எடுக்கணும். அதாவது திருமண முடிவுகளை எடுக்கணும். ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகள் நிச்சயமா உங்களுடைய திருமணத்தை தாமதப்படுத்துவது மட்டுமல்லாம குடும்பத்திலையும் பல பிரச்சனைகள் வந்து உருவாக்கும். சனி பகவான் இந்த மாதிரி தாமதப்படுத்துறதுனால எந்த மாதிரியான நன்மைகள் ஏற்படும் அப்படின்றத இப்ப பார்க்கலாம். திருமணம் நிலைத்து இருக்கும். சண்டை சச்சரவுகள்லாம் இருக்க தான் செய்யும். ஆனால் திருமணம் நிலைத்திருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். புரிதல் அதிகமாக இருக்கும். பொறுப்புகள் அதிகமாக இருக்கும். பொறுப்புள்ள வாழ்க்கை துணை கிடைக்கும். விவாகரத்துக்கான வாய்ப்புகள் குறையும். சரிங்களா? ஓகே நண்பர்களே, இதில் ஏதாவது டவுட் கிளாரிஃபிகேஷன் இருந்ததுன்னா நீங்கள் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நம்ம வேற ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.